ப்ரோ, இன்னைக்கு நிறைய செய்திகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த விகடன்ல சில ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம்ல, அதை பத்தி சொல்லிடுவோமா? விகடன் டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல, அதில் 1 இயர் பேக் வந்து 1749, அது வந்து 899க்கு தராங்க. அதே மாதிரி 2 இயர்ஸ் பேக் வந்து 2998, அது வந்து 1799க்கு தராங்க. இதை தாண்டி வந்து ரெண்டுத்துக்குமே வந்து 100 ரூபா கிஃப்ட் வவுச்சரும் இருக்குது. அப்புறம் 1 இயர் பேக்குக்கு 1 மந்த் போனஸ் தராங்க. 2 இயர் பேக்கு 2 மந்த் போனஸ் சப்ஸ்கிரிப்ஷன் தராங்க.
அதே மாதிரி லைஃப் டைமுக்கும் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. லைஃப் டைமோட மொத்த பேக்கேஜ் பார்க்குறப்ப 19,999 ரூபா.
ம்
அதை 8,999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 11,000 ரூபா சேமிப்பு, 250 ரூபா கிஃப்ட் வவுச்சரும் கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
வேணுங்கிற நேயர்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்குது, கீழே முதல் கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க.
ம்
ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to TheImperfectShow. இந்த செய்தியை கேட்டு நிச்சயமா தமிழர்கள் எல்லாரும் வேதனைப்பட்டிருப்பாங்க, கோவப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு செய்தி. கர்நாடகா மாநிலத்துல எலெக்ஷன் நடக்க போது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். மாநிலம் முழுவதும் அங்கங்கே கூட்டம் போட்டு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு இருக்காங்க அரசியல் தலைவர்கள். நேற்று வந்து சிவமோக்கா அப்படிங்கிற ஒரு பகுதி, கர்நாடகா மத்தியில் இருக்க இந்த பகுதி தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. பல தலைமுறை தலைமுறையாக அந்த பகுதியில் லட்சக்கணக்கான தமிழர்கள் வந்து வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நேற்று பிஜேபியோட பிரச்சார கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த தொகுதியுடைய பிஜேபி வேட்பாளராக சென்ன பசவப்பா அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்காரு. அவரை வந்து முன்னிலைப்படுத்துற மாதிரி தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai, கர்நாடகாவுடைய முன்னாள் டெப்டி சிஎம் ஈஸ்வரப்பாலாம் கலந்துக்கிறாங்க. விழாவில் வந்து தமிழர்கள் எல்லாரும் கலந்துக்கிறதுனால தமிழ்தாய் வாழ்த்தோட ஆரம்பிச்சிருக்காங்க அந்த விழாவை.
ம்
தமிழ்தாய் வாழ்த்து பாட ஆரம்பிச்ச உடனே ஈஸ்வரப்பா வந்து அவரோட அந்த பாடி லாங்குவேஜே தெரியுது, ரெஸ்ட்லெஸ் ஆகுறாரு.
ம்
உடனே போய் ஒருத்தர்ட்ட சொல்றாரு. அவர் வந்து தமிழ்தாய் வாழ்த்தை நிப்பாட்ட சொல்றாரு. தமிழ்தாய் வாழ்த்து பாடிக்கிட்டு இருந்த அப்பவே அந்த பாடல் நிப்பாட்டப்படுது. Annamalai அங்க நின்றுட்டு தான் வந்து இருக்காரு.
ம் வாயை மூடிட்டு தான் நின்றுட்டு இருந்தாரு. பாதியிலே நிறுத்துறப்ப எந்த ரியாக்ஷனும் இல்லை அவர்கிட்ட.
ம்
அதுக்கப்புறம் வந்து சில பேரை கூப்பிட்டு கர்நாடக கீதம் வந்து அங்கே பாட சொல்கிறாங்க. பாடினதுக்கப்புறம் விழா தொடங்கிருச்சு. அங்கே தமிழ்தாய் வாழ்த்தே பாடப்படல, பாதியோட நிறுத்தப்பட்டதோட அப்படியே விட்டுட்டாங்க.
பாடப்படலை,
Annamalai வந்து திரும்ப பாடலையேன்னு கூட அந்த இடத்துல கேட்கல.
கேட்கல, சொல்லலை.
ம்
அதுதான் வந்து திமுகவுடைய எம்பி கனிமொழி கேள்வி எழுப்பியிருக்காங்க. தமிழ்தாய் வாழ்த்து வந்து அவமானப்படுத்தப்படுறாங்க, அதை வந்து கட்சிக்காரரே தடுக்க முடியல Annamalai யினால, இவர் எப்படி தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ம்
அதுக்கு Annamalai பதில் வேற சொல்லியிருக்காரு.
ஆ
கர்நாடகா மாநிலத்துல கர்நாடகா மாநில பாடல் முதல்ல பாடுறதா நியதி அப்படின்னு கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாரு. அவங்களுக்கு உங்க திமுக மேடை ஒன்றும் கிடையாதுன்னுலாம் சொல்லிட்டு அதுக்குள்ள அரசியல்லாம் பூத்துறாங்க. அதுக்குள்ள நம்ம வரல, அதுக்கு மாறி மாறி அடிச்சு பார்த்தாலும் ஓகே.
ம் ம்
தமிழ்தாய் வாழ்த்து அப்புறம் பாடி இருக்கணுமா இல்லையா, ஏன் பாடவே இல்லை, அப்ரப்டா ஏன் வந்து கட் பண்ணாங்க?
ம் ஆமாம், ஒன்று முதல்ல போட்டிருக்க கூடாது. கர்நாடக கீதம் போட்டதுக்கப்புறம் போட்டிருக்கலாம். அதை வந்து முதல்ல தான் போடணும்னு இங்கே யாருமே சொல்லலை தமிழ்நாட்டில்.
இன்னொன்னு வந்து பாதியில நிப்பாட்டின பாடலை திரும்ப ஏன் பாடலை அப்படிங்கிற கேள்வியும் இங்க இருக்கு.
ஆமா, அதுக்கு Annamalai ட்விட்ல பதில் சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அடடே விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காரு பாரு, ஏத்துக்கவே முடியாம இருக்கு.
ம். ஆமா.
என்னன்னா தமிழ்தாய் வாழ்த்து அந்த டேப் ரெக்கார்டர் அந்த ஆப்ரேட்டர் இருப்பார், அவர் தான் வந்து போட்டாராம்.
ம்.
அறகுறையாக போடப்பட்ட பாடலாம் தமிழ்தாய் வாழ்த்தான். அதை தெரிஞ்சுக்கிட்ட ஈஸ்வரப்பா நிப்பாட்ட சொன்னாராம்.
அதான் அவர் தினமும் கேட்டுக்கிட்டா இருக்காரு.
ஈஸ்வரப்பாவுக்கு தமிழ்தாய் வாழ்த்து தெரியுமா? தமிழர்கள் எல்லாரையும் கூம்பிட நினைச்சுக்கிட்டு இருக்காரு Annamalai.
எதுவும் அவர் என்ன சொல்றாரு, ஈஸ்வரப்பா தான் அது பாட்டு வந்து தமிழ்தாய் வாழ்த்து தப்பா இருக்குன்னு கண்டுபிடிச்சதுனால பாதியில போய் நிறுத்திட்டாருங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ம்
அவருக்கு எப்படி தெரியும்னு தெரியல ஈஸ்வரப்பா. ஆனா அவர் வந்து தப்பா இருக்குன்னு சொல்லிலாம் நிறுத்தலை, இங்க போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் போய் நிறுத்தியிருக்காரு. இன்னொன்று அந்த கூட்டமே எதுக்குன்னா அந்த பகுதியில் உள்ள தமிழ் மக்களோட வாக்குகளை சேகரிக்கணும்னு தான் அந்த கூட்டமே போட்டிருக்காங்க.
ம்
அந்த இடத்துல தமிழ்தாய் வாழ்த்தை இசைக்கப்படல, அதாவது பாதி தான் போட்டிருக்காங்க. மீதி இப்போ திரும்ப அந்த கர்நாடக கீதம் முடிஞ்சதுக்கப்புறம் போடவும் இல்லைன்னா அங்கே இருக்க தமிழர்களை இவங்க வெறும் வாக்குகளாக தான் பார்க்குறாங்க.
ம்
வெளியில பேசுறதெல்லாம் ஒரு போலியான பேச்சுங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது.
அங்க இருக்கிற தமிழர்களும் அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க. கர்நாடகாவை சேர்ந்த இந்த ஈஸ்வரப்பாவும் சரி, கூட இந்த Annamalai தமிழ்நாடு மக்களுக்குன்னா ஒண்ணு வருவேன் வருவேங்கிறாரு.
ஆமாம்.
தமிழ்நாட்டோடைய நம்ம தமிழ் தாய் வாழ்த்தை திரும்ப அங்க ஒழிக்க வச்சிருக்கணும்ல Annamalai.
ஒழிக்க வச்சிருக்கணும்ல. அது முடிஞ்சதுக்கப்புறம் கர்நாடகா கீதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒழிக்க வச்சிருக்கணும். ஆனால் இவர் தான் எல்லாத்துக்கும் தமிழ்நாடு உரிமையை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இங்கே மேடைக்கு மேடை போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அங்கே போய் கிட்டத்தட்ட உரிமையை விட்டு கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் பகுதியில் ஓட்டு கேட்குறாங்க, அங்கே அவ்வளோ மக்களும் தமிழ்தாய் வாழ்த்துக்கு எந்திரிச்சு நின்றுருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நின்றுருக்காங்க. அப்போ அங்கே உள்ள தமிழர்களுக்கு அதுக்கப்புறம் திரும்ப போட்டிருக்கணும். அவங்க சரியாக மரியாதை கொடுக்கலங்கிறது தான் இந்த சம்பவம் காட்டுது.
ஆமா, இப்போ வந்து ராமதாஸ், கவிஞர் வைரமுத்து போன்ற நிறைய பேர் வந்து Annamalai நோக்கி கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. Annamalai வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் சர்ச்சையே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஈஸ்வரப்பா செஞ்சதுல எந்த தவறுமே இல்லைங்கண்ணா. அவர் வந்து இந்த மாதிரி பாதி தப்பா பாடுறாங்கன்னு சொல்லி தான் பாதியில போய் நிறுத்திட்டாருன்ட்டு. அப்ப கூட இவருக்கு தெரியல போல தப்பா பாடுறாங்கன்ட்டு. ஆனா தப்பா போடப்பட்டதா எந்த தகவலும் இல்லை, இவர் தான் சொல்றாரு அப்படி.
இல்லை, அந்த வீடியோ பார்த்தாலே எல்லாருக்குமே தெரியும்பா. எல்லா தமிழர்களும் அந்த வீடியோ நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தப்பான இசைக்கப்படலை.
ம்.
நம்ம மண்ணில் என்ன இசைக்கப்படுதோ அதே தான் கர்நாடகா மண்ணில் இசைக்கப்பட்டிருக்கு.
ம். ஆ.
அதில் எங்கே ஈஸ்வரப்பா தப்பு கண்டுபிடிச்சாருன்னே தெரியல. முதல்ல அவருக்கு தமிழ் தெரியுமான்னு தெரியல.
ம்.
தமிழ் தெரிஞ்ச கன்னடியன் Annamalai, ப்ரௌட் கன்னடியன், அவர் வந்து நின்றுக்கிட்டு இருக்காருங்க.
ம். ப்ரௌட் கன்னடிகா அப்படின்னு சொல்றாருல.
கேட்டால் தப்பாக வந்து பாடினாங்களாம்.
ஆ.
எல்லா காதுலையும் பூ சுற்றிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு.
இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் கர்நாடகாவை பற்றி பேசும்போது ஓபிஎஸ் வந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருந்தார்ல குமார் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் மேலே அங்கே கர்நாடகா அதிமுகலேருந்து ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க.
ம்
அவர் வந்து தவறான ஆவணங்களை கொடுத்து மனு தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அது அதிமுகவோட பி ஃபார்மாக அவர் பயன்படுத்தியிருக்காரு.
ம்
அவர் அதிமுக காரரே இல்லைன்னு சொல்லி புகார் கொடுத்ததன் அடிப்படையில் இப்போ கர்நாடகா போலீஸ் வந்து அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் அவர் மேலே மட்டும்தானா?
அவருடைய பாஸ் ஓபிஎஸ் மேல இல்லையா? அவர் சொல்லி தானே அவரும் பண்ணியிருப்பாங்க.
ஓபிஎஸ். ஆமா, அவர் மேல பண்ணல. பண்ணியிருந்தா அவரும் நானும் தேசிய அரசியல்ல இருக்கேன் பாத்தீங்களா, ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போயிட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு.
ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போயிருக்காரு. பட் எடப்பாடி பழனிசாமி தான் அமித்ஷா மீட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஓபிஎஸ் குரூப் யாரும் பார்க்கலையே. இத்தனைக்கும் ஒரே ஒரு எம்பி, என்னுடைய மகன் தான், என்னுடைய மகன் தான் பெருமையா பேசுவாரு.
பேசுவாரு.
சந்திக்க முடியல யாரையுமே ஓபிஎஸ்.
சந்திக்க முடியல.
ஆமா, அதே மாதிரி திமுகவை சேர்ந்த பலர் அந்த 11 பேருடைய லிஸ்ட்டை வெளியிட்டு இருந்தார்ல Annamalai, இவங்கெல்லாம் வந்து முறைகேடா பணம் சேர்த்து வச்சிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்கலாம் சொத்துப்பட்டி வெளியிட்டார்ல.
ம். ம். ம்.
அதுல பல பேர் வந்து Annamalai மேல இழப்பீடு கேட்டு வழக்கு போட்டிருந்தாங்க. இல்லாட்டி பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் பிஜேபிக்காரங்க மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லி டிஷர்ட் அடிச்சு விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஆமாம்.
இவங்க வந்து ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னாங்கல்ல, அதனால அது டிஷர்ட்ல அதே இதுதான், அதே ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஓ, இவங்க மன்னிப்பு கேட்க முடியாது போடான்னு போடுறாங்களா? ஓகே.
பட் கர்நாடகா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எப்படி வாக்குறுதிகள் அள்ளி வீசுவாங்களோ அதே மாதிரி அங்க காங்கிரஸ் அள்ளி வீசிக்கிட்டு இருக்கு.
ம். ஆமா. அது வந்து இங்க எப்படி அந்த பேருந்துல வந்து மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து விட்டாங்களோ, அது மாதிரி ஆட்சிக்கு வந்த முதல் நாள்ல இருந்து பெண்கள் வந்து கட்டணம் இல்லாம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
ம்
அதை தாண்டி குடும்பத் தலைவர்களுக்கு மாதம் 2000 ரூபாய், அப்புறம் வந்து மாதந்தோறும் 200 யூனிட் இலவச மின்சாரம் அப்படின்னு நிறைய வாக்குறுதிகளை வந்து அள்ளி தெளிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான வாக்குறுதி, அந்த வேலை கிடைக்காம வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த இளைஞர்களுக்கு வந்து மாதம் 3000 ரூபாய் தரப்போறோம் அப்படின்லாம் கிட்டத்தட்ட ஆம் ஆத்மி திமுக ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க போல.
ம் ஆமா, அதே மாதிரி டீசலுக்கு மானியம் வேற காங்கிரஸ் தான் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
பிஜேபி வந்து அறிவிச்சிருக்காங்க, பட் இவ்வளோ அறிவிக்க முடியல. அதான் பிரதமர் மோடி வந்து நேற்று வீடியோ கான்ஃபரன்ஸ்ல 50 லட்சம் பேர்கிட்ட பேசுனாங்க.
ஓகே.
அந்த பூத்தில் இருப்பாங்கல்ல, மொத்தம் 58,000 பூத்து இருக்காங்க.
ம்.
அந்த பூத்தில் உள்ள மெம்பர்ஸ்ட்ட வந்து பேசுகிறப்ப சில பேர் கவர்ச்சிகரமான திட்டங்கள்லாம் அறிவிக்கிறாங்க, அதனால ஒட்டுமொத்த மாநிலத்துக்கு தான் இழப்பு ஏற்படும், அவங்க ஒட்டுமொத்த நிதி ஆதாரத்துலேருந்து எடுத்து எடுத்து கொடுக்க கொடுக்க மாநிலங்கள்லாம் திவாலாகும், அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம். சொல்லியிருக்காரு. ஆனா இவங்களே தான் ஹிமாச்சல்ல அறிவிச்சாங்க, குஜராத்லலாம் சில இலவசங்கள்லாம் அறிவிச்சாங்க.
அவங்க அறிவிச்சா தவறு கிடையாது, இதே எதிர்கட்சி அறிவிச்சா அது தவறு, அது வந்து மாநிலத்துக்கு வந்து இழப்பு ஏற்படுமா?
ம். ம். ஆமா, இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. கர்நாடகா பத்தி பேசணும்ல, அங்க வந்து காங்கிரஸோட தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே வந்து தீவிரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
அதுல என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, மோடி வந்து ஒரு விஷப்பாம்பை போன்றவர். அவர் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது இவர்கிட்ட விஷம் இருக்கா இல்லையான்ட்டு, ஆனா நீங்க குடிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க செத்துருவீங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அது நிறைய மீம்லாம் வந்துச்சு.
ம்
அதாவது நாங்க ஏன் குடிச்சு பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு எதிர்ப்பும் நிறைய வந்துட்டு இருந்துச்சு.
ம் எதிர்ப்பு தான் நிறையா ஆயிடுச்சு. பிஜேபிலாம் ஒன்று சேர்ந்து இதான் பாயிண்ட்டு, ஆல்ரெடி மோடி மோடின்னு சொல்லி ஒருத்தர் எம்பி பதவி போயிருக்கு, இதான் சரியான பாயிண்ட்டுன்னு எடுத்துட்டாங்க.
ஆமா. ம். ஆமா, அரசியல் போயிருக்கு இவரு. ஆமா, அவரும் கொஞ்சம் பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நம்ம வேற ராஜ்யசபா எம்பியா இருக்கோம், சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் மோடியை சொல்லலை, தனிப்பட்ட முறையில் எங்களுக்குள்ள எந்த இதுவும் இல்லை, ஆனால் பாஜகவோட சித்தாந்தத்தை தான் நான் விஷம்னு சொன்னேன், அதை நீங்க குடிக்கணும்னு நினைச்சீங்கனாலே உங்களுக்கு மரணம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம் சொல்லிட்டு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. நான் அப்படி சொல்லவே இல்லைங்கிற மாதிரியும் சொல்லிட்டாரு, பாஜக தான் சொன்னேன்ட்டு.
ராகுல் காந்தி வந்து வருத்தம்லாம் தெரிவிக்க முடியாது, சாவர்கர் பரமையில வந்ததில்லை அப்படிலாம் சொன்னாரு.
ம்.
பட் அவரோட கை தலைவரே வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
ம். ம்.
கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டு பக்கம் வருவோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து டெல்லி கிளம்பி போனார்.
ம்.
நேற்றே போக வேண்டியது, பட்டு ஃப்ளைட்டில் தொழில்நுட்பம் வந்து கோளாறாம், அதனால திருப்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க.
You turn போட்டு வந்தாங்க. இல்ல கார சொல்றேன். You turn போட்டு வந்தாங்க.
காரில் தான் யூட்டர்ன் போடல, கடைசியில் கார்லேயும் யூட்டர்ன் போட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அ. வந்துட்டாங்க. இன்னைக்கு காலையில திரும்ப போனாரு.
ஆமாம், திரும்பி போனார். திரௌபதி முர்முவை சந்திச்சு இன்விடேஷன் கொடுத்தாங்க.
ம்.
கருணாநிதி அப்படிங்கிற புத்தகத்தையும் வந்து ப்ரெசென்ட் பண்ணார் முதல்வர் வந்து பிரசிடென்ட்டுக்கு. அவங்க வரதா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்ஹ்ம்.
வரப்போகிற ஜூன் மாதம் 5ஆம் தேதி அந்த கிண்டியில் கிங் இன்ஸ்டியூட்டு திறக்க போகிறாங்களாம்.
ஓகே. ம். ம்.
1000 படுக்கைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான பல்நோக்கு ஒரு மருத்துவமனை தான் அது.
ஆமாம்.
ம்
ஓகே. இங்க தமிழ்நாட்டுலேருந்து புதுச்சேரி பக்கம் போனோம்னா, அங்க ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காரு முதல்வர் ரங்கசாமி.
ம் ம்
என்னன்னா, வெள்ளிக்கிழமைகள்ல காலையில எப்பவும் வந்து 9 டூ 5 தான் அங்க அந்த அரசு பணியாளர்களுக்கு வேலை நேரம். அதுல பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலையில 11 மணிக்கு வந்தா போதுமாம்.
ம்
11 டூ 5 அங்க 2 மணி நேரம் நாங்க வந்து குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
புதுவையிலேருந்து அப்படியே சென்னை பக்கம் திரும்புவாங்களே, பார்த்தீங்களா? அங்கே வந்து வேலை நேரத்தை கம்மி பண்ணுறாங்க பெண்களுக்கு.
அவங்க தான் சொல்லியிருக்காங்க. தமிழிசை சொல்லியிருக்காங்க. நான் வச்ச கோரிக்கையை ஏத்துக்கிட்டு நீங்க பண்ணதுக்கு நன்றிங்கிற மாரி. ஒருவேளை இங்க 2 மணி நேரம் நீங்க 4 மணி நேரம் கூட்டுறேன்னீங்கல்ல, அங்க 2 மணி நேரம் குறைச்சு காட்டுறோங்கிற மாரி காட்டியிருக்காங்க.
ஆமாம், எல்லாம் கிளாஸ் எடுப்பாங்களா இல்லையா ஸ்டாலினுக்கு? இப்போ பக்கத்து மாநிலம் பாரு, நம்மளோட சின்ன மாநிலம் யூனியன் பிரதேசம் பாருங்க, குறைச்சிருக்காங்க.
ஆ. ஆ.
இங்கே நீங்கள் கூட்டிக்கிட்டு இருக்கீங்க 4 மணி நேரம் அதிகமாக.
ஆ. அதுவும் ம்.
சரி, தமிழிசை பாண்டிச்சேரி சொல்கிறாங்க, ஓகே. அதே கோரிக்கை சந்திரசேகர் ராவ்ட்டையும் சொல்லலாம்ல.
சொன்னா கேட்டுருவாரா? கேட்டுட்டு தான் மறு வேல பார்ப்பாரா என்ன அவரு?
2 வருஷம் ஆச்சா அக்கா பார்த்தே அவரை, முதல்வரை பார்த்தே.
ஆமா. ஆமா. ரொம்ப ஃபீல் பண்ணாங்கல்ல.
பாஜக பிரமுகர் ஒருவர் நேற்று இரவு வெடிகுண்டு வீசி அரிவாளால வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். யார் இவர்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வளர்புரம் கிராமத்தில் இருக்கிற ஊராட்சி ஒன்றிய தலைவராக இருந்தவர் தான் வந்து சங்கர் அப்படிங்கிற நபர்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பாஜகவோட SC ST மாநில பொருளாளராகவும் வந்து இருந்திருக்காரு. முக்கியமான ஒரு போஸ்ட்டு தான். இவர் வந்து நிறையா தொழில்கள்லாம் செஞ்சுருக்காரு.
ம்.
ரியல் எஸ்டேட்டு, டிராவல்ஸு, பழைய இரும்புகளை வாங்கி வந்து விற்கிறது போன்ற நிறைய இது பண்ணியிருக்காங்க. அதனால் பிஸ்னஸில் ஏகப்பட்ட போட்டிகள் இருந்திருக்காங்க இவருக்கு. இவருடைய நண்பர் குமரன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் அந்த பழைய இரும்புகள்லாம் வாங்கி விற்று வியாபாரம் பண்ணுறவர். ஒரு ரவுடி கும்பல் வந்து சில ஆண்டுகள் முன்னாடி குமரன் வந்து போட்டாங்களாம்.
ம்ஹ்ம்.
அதுக்கு பழி வாங்குறதுக்காக சங்கர் வந்து மூளையாக செயல்பட்டு அந்த சைடு வந்து நிறைய பேர் வந்து கொலை செய்யப்பட்டாங்களாம்.
ம்ஹ்ம்.
அதற்கு பழி வாங்குறது தான் சங்கரை வந்து கொலை பண்ணணுன்ட்டு முயற்சி நடந்துகிட்டே இருந்திருக்கு போல இருக்கு. 2 முறை எஸ்கேப் ஆனவர் நேற்று வந்து மாட்டிக்கிட்டாரு. குண்டும் வீசப்பட்டிருக்கு அவர் மேலே. அதுக்கப்புறம் அருவாளாலும் கண்மூடித்தனமாக வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
இவர் மேலேயும் காவல்துறையில் ஏகப்பட்ட புகாரெல்லாம் இருந்திருக்கு சங்கர் மேலேயுமே.
ம். ஓகே. அந்த விசாரணை போயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
ஆமாம், ஆனால் வந்து பிஜேபிக்காரங்க தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சரியில்லை சரியில்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு பக்கம் என்னன்னா, அவருமே ஒரு
அவருமே பல கொலைகள் பண்ணியிருக்காரு. கொலைகளுக்கு மூளையா இருந்திருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமா, இதான் ஆரம்பத்துல பிஜேபி காரங்க சொன்னாங்க, நிறைய அக்யூஸ்ட்ல சேர்த்துட்டு இருக்காங்க, இது பிரச்சனை போய் முடியும் அப்படின்னாங்க.
ம்.
ஆனாலும் சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிறது தான் தெரியுது இதுல.
ம். ஆமா. நெறைய இவங்க மேலே நெறைய வழக்குகள் இருக்கு. பாஜகல உள்ள நெறைய பேர் மேல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு.
ம்
இன்னொரு பக்கம் ஆடிட்டர் குருமூர்த்தி இருக்கார்ல, அவர் 2018 ஒரு ட்வீட் போட்டாரு. அப்போதைய டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியா இருந்த முரளிதர் பத்தி சில சர்ச்சையான கருத்துக்கள போட்டிருந்தாரு. அதுக்கு எதிர்த்து வழக்குகள் போடப்பட்டது டெல்லி உயர்நீதிமன்றத்துல. அந்த வழக்கு தொடர்ச்சியா நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப நேத்து விசாரிக்க வந்தப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் பண்ணுங்க, மன்னிப்பு கேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கு ஆடிட்டர் தரப்பு வக்கீல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல நாங்க ஏற்கனவே வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிட்டோம். அந்த போஸ்டையும் டெலீட் பண்ணிட்டாரு குருமூர்த்தி. அதனால மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரண்டாவது முறையா மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால ஜூன் 6ஆம் தேதிக்கு இந்த வழக்கு விசாரணையை ஒத்தி வச்சிருக்காங்க.
ம் ஆல்ரெடி மன்னிப்பு கேட்டாச்சுங்க. நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நாங்கள் கேட்டுட்டோம்.
ம்.
அப்புறம் திருப்பி மன்னிப்பு கேட்கலாம், அந்த மன்னிப்பு கேட்க முடியாது, முன்னாடியே கேட்டாச்சுல, அதை எடுத்துக்கோங்க நீங்க.
அதை எடுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
தமிழ்நாடு மின் வாரியம் டான்ஜெட்கோ இருக்குல்ல, அதில் 2011லேருந்து 16 அந்த காலகட்டத்தில் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் விசாகப்பட்டினத்துலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த நிலக்கரி அதில் வந்து 908 கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ஒரு சோதனை நடத்தியிருந்தாங்க கடந்த மார்ச் மாதத்தில். அதில் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமலாக்கத்துறையும் கடந்த 24ஆம் தேதியிலேருந்து அந்த 10 அதிகாரிகள் வீட்டில் ரைடு போயிட்டு இருந்தது.
ம்
அதில் சில ஆவணங்கள் சிக்கியிருக்கான். அதனால 908 கோடி ஊழல் நடந்திருக்குது அப்படிங்கிறது உறுதியாகுது அப்படின்னு சொல்லி வழக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் இந்த செட்டிநாடு குழுமம் பேரும் வந்து அடிபடுது.
ம். ம்ஹும்.
நிலக்கரி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு 6 மாதம் தான் முதல்ல அனுமதி வாங்கினாங்களாம். அதற்கு பிறகு 19 ஆண்டுகள் நிலக்கரி எடுத்திருக்காங்களாம்.
ஓகே. ம்ஹும்.
இந்த வழக்கில் தான் வந்து செட்டிநாடு குழுமம் மேலேயும் வந்து அமலாக்கத்துறை ரைட் பண்ணாங்க. இப்போ என்னன்னா அவங்களுடைய நிரந்தர வைப்பு தொகை 360 கோடியை முடக்க முடியாதுக்கு அமலாக்கத்துறை.
ஓகே. ம். ம்ஹும்.
இது எவ்வளோ இது பட்டு எவ்வளோ ஊழல்னு சொன்னதில்
908 கோடி
360 கோடி முடக்கம் இப்போதைக்கு.
முடக்கம். ஆமாம், இவை நிறைய வெளியே வந்துக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு நாளும்.
ஆமாம், சரி, ஜி ஸ்கொயரை ரைட் பண்ணாங்க.
பார்ப்போம்.
இது வரைக்கும் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல.
ம். கொடுக்கல.
கொடுத்தாங்கன்னா என்னென்ன மாட்டுச்சுன்னு தெளிவாக வரும். ஏன்னா 4-5 நாள் ரைட் நடந்திருக்கா, லிஸ்ட்டு பெருசாக இருக்கும் போல இருக்கு.
ஆ. ஆ. ரெடி பண்ணிட்டு இருக்காங்களோ?
டைப் பண்ணி கொடுக்கணுமா இல்லையா, வந்துச்சுன்னா அதிர்ச்சி ஆகும்னு சொல்கிறாங்க.
ஆஹா. ம்.
பார்ப்போம்.
அந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்போட அந்த பாதுகாப்பு அமைச்சர்களுக்கான மாநாடு டெல்லியில் நடக்க போகுதுன்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, அது நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்
அதில் வந்து தஜகிஸ்தான், கஜகஸ்தான், ஈரான் இந்த நாட்டோட பாதுகாப்பு அமைச்சர்களும் வந்திருந்தாங்க. அவங்க 3 பேரையும் வரவேற்கும் போது ராஜ்நாத் சிங் வந்து கையெல்லாம் கொடுத்து வரவேற்றாரு. நாலாவதாக தான் வந்தார் சீனாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் லீ
ஷாங்ஃபு.
ஷாங்ஃபு வந்தார்.
ம்
அவர் வந்துட்டு அவருக்கு கை கொடுக்கல ராஜ்நாத் சிங், வணக்கம் சொல்லிட்டு உட்காருங்க அப்படின்ட்டாரு. நாங்கள் கை கொடுக்காம எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் பார்த்தீங்களா அப்படிம்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆப்ஸ்லாம் பேன் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி எதிர்ப்பு போல இது.
எப்படி எதிர்த்த பார்த்தீங்களா, கையை கொடுக்கலையா நாங்க?
3 பேருக்கு கொடுத்துட்டு அவர் கொடுக்கல பாருங்க அப்படின்ட்டு இருப்பாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பேசினார் அவர். சீனாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சரும் வந்து நமக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட இந்த பாதுகாப்புங்கிற விஷயத்துல நம்ம ஒன்றா நிற்கணுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ராஜ்நாத் சிங்கும் அந்த பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக நம்ம ஒன்றிணைந்து நிற்கணும் அப்படின்னு 4 பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள்ட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ம்.
ஓகே, எப்படி வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அந்த முட்டல் மோதல் இருந்துகிட்டே இருக்குமோ அதே மாதிரி பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் அந்த முட்டல் மோதல் இருந்துகிட்டே தான் இருக்கும் போல தெரியுது.
ம். ஓ! இந்தியா, சீனா அளவுக்கா?
ஏன்னா இப்போதான் அமித்ஷா மீட் பண்ண எடப்பாடி வந்து எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க அப்படின்லாம் சொன்னாரு.
ம்.
Annamalai யும் பதில் சொல்லிட்டாரு, இபிஎஸ் அண்ணன் மாதிரிங்க அப்படின்லாம் பேசி முடிச்சுட்டாங்க.
ம். ம். என் அண்ணன் மாதிரிங்க, எங்களுக்குள்ள எந்த தகராறும் இல்லன்னாரு Annamalai.
ஆமா, இப்ப கமா போட்டு திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
பிஜேபியோட பிரமுகர் சேகர் இருக்காருல்ல, அதிமுகவுக்கு வந்து ஒரு வசீகரமான தலைமையும் கிடையாது, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சர்ச்சை கருத்தை வெளியிட உடனே ஜெயக்குமார் வந்துட்டாரு.
ம். ஓஹோ! ஆ.
அதிமுகவை பத்தி பேசுறத நிப்பாட்டின இதோட நீங்க பேசுனீங்கன்னா நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும், இதோட முற்றுப்புள்ளி வச்சிடணும் ஆமா அப்படின்னு மிரட்டியிருக்காப்புல பிஜேபியை.
மிரட்டியிருக்காரு. வசீகரம் இல்லன்ட்டாரா எடப்பாடி கிட்ட? எஸ்.ஆர். சேகர் சொல்லியிருக்காரா?
ஆமா அவரே தான்.
ஆஹா. அப்ப திரும்பியும் ஆரம்பிப்பாங்களா?
என்னது சண்டையா?
ஆ.
இப்போ நூல் பிடிச்ச மாதிரி ஜெயக்குமார் இங்க பேசியிருக்காரா? ஜெயக்குமாருக்கு பதில் சொல்றேன் கருநாகராஜன் அவர் இங்க இருக்காரா?
ஆ. அவர் கர்நாடகாலலாம் இருக்காரு.
கர்நாடகாவில் இருக்காரா? இப்ப இங்க இருப்பாங்க யாராவது பதில் சொல்லுவாங்க,
இருப்பாங்க. இருந்தா கூட அமித்ஷாவே சொல்லி அனுப்பிச்சிருக்காருல்ல அமைதியா இருங்கன்ட்டு. அதனால அமைதியாயிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம். சரி, ஆனா அந்த மல்யுத்த வீராங்கனையோட போராட்டம் அமைதியாகிற மாதிரியே இல்லை பாத்தியா?
ஆமா, நாளுக்கு நாள் அது போராடிட்டே தான் இருக்காங்க. இவங்களும் வழக்கு பதிகிற மாதிரி இல்லை. பாஜகவோட எம்பி அந்த பிரிஜ்பூஷன் சிங் மேல.
ம்.
பிடி உஷா இருக்காங்கல்ல, இவங்க ராஜ்யசபா எம்பியாவும் இருக்காங்க. அதே நேரத்தில் இந்திய ஒலிம்பிக் அந்த கூட்டமைப்போட தலைவராகவும் இருக்காங்க.
ம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வீராங்கனைகள் வந்து வீதிக்கு வந்து போராடுறது நம்ம இந்தியாவோட இமேஜையே கலங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது, ஒரு ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்கிறாங்கங்கிற மாதிரி ஹார்ஷான வார்த்தையில் சொல்லிட்டாங்க. ஏன்னா எங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கணும், எங்கள் கூட்டமைப்பு கிட்ட வந்து சொல்லியிருந்தா நாங்கள் நடவடிக்கை எடுப்போன்ட்டு.
ம்.
அவங்க வந்து காவல்துறையிலே சொல்லியிருக்காங்க, அங்கேயே நடவடிக்கை இல்லை. அதுக்கப்புறம் தான் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அவங்க தரப்பில் வினேஷ் போகட் இருக்காங்கல்ல, அவங்க பல பதக்கங்கள் வென்ற வீராங்கனை.
ம்.
அவங்க வந்து ஒரு பெண்ணாக இருந்துட்டு பிடி உஷா எப்படி இப்படி பேசுகிறாங்கங்கிறதே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிகளும் இதுக்கு பிடி உஷாக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க இந்தியாவோட இமேஜை கலங்கப்படுத்துறது அந்த வீராங்கனைகளோட போராட்டம் கிடையாது, ஒரு ஆளுங்கட்சியோட எம்பி அவர் வந்து இவ்வளவு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு, கொடுத்ததை தாண்டி அவர் மேலே நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறதுல தான் இந்தியாவோட இமேஜே கலங்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் சாக்ஷி மாலிக் இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து ஒலிம்பிக் உட்பட பல போட்டிகளில் கலந்துக்கிட்டவங்க.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் பதக்கம் வென்றுட்டு வந்தப்போ எங்களை வந்து மகள்கள், இந்தியாவோட மகள்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பிரதமர் பேசினார். இப்போ வந்து அந்த மகள்களை கூப்பிட்டு அவங்களோட அந்த மான் கி பாத், அதாவது எங்களோட மனதின் குரலை வந்து அவர் கேட்பாரா, கேட்கணும், எங்களோட குமுறல்களை அவர் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காங்க.
ம். 100வது மன் கி பாத்தில் பிரதமர் மோடியை பற்றி பேசுவார். இது பிடி உஷா வந்து சொல்கிறாங்கல்ல, இந்தியாவுக்கே அவமானம்னு சொல்லிட்டு, முன்னாள் அதிபர் ட்ரம்ப்பு இதே மாதிரி பாலியல் விஷயத்துல தான் மாட்டினாரு.
பேசுவாரா? ம். ம்.
கோர்ட் வந்து சிறை தண்டனை கொடுத்து அப்புறம் தான் ஜாமீன் வெளியே வந்தார்.
ம்.
அதுதான் ஜனநாயக நாடு. யார் தவறு செஞ்சாலும் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கணும். இவங்க வந்து பிடி உஷா இவ்வளோ நாளாக வந்து ஒரு சிறந்த விளையாட்டு வீராங்கனை நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போதான் தெரியுது சிறந்த அரசியல்வாதின்னு கூட.
ம். ஆமாம், அவங்க எதிர்கட்சிகளே அதான் சொல்கிறாங்க, உங்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டும் இதுவும் கொடுத்துட்டாங்க கூட்டமைப்போட தலைவர், அதனால நீங்கள் அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவீங்களான்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஆனால் ஜால்ரா போகிறதான் தெரியுது.
ம்.
Fourth year memorial miss you Iron Man
Comeback அப்படின்னு போட்டிருக்காங்க. மதுரைக்காரங்க அளப்பறைக்கு அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்றாங்க.
ஏப்ரல் 17 பேட்டி கொடுத்து பெரிய ஆளாக வேண்டும் என Annamalai நினைக்கிறார் எடப்பாடி.
ஏப்ரல் 27 Annamalai க்கும் எங்களுக்கும் எந்த தகராறும் இல்லை, அமித்ஷாவை சந்தித்த பிறகு எடப்பாடி.
அடச்சை, படுத்தே விட்டார் ஐயா.
Karnataka will see riots if Congress wins, says Amit Shah.
உள்துறை மந்திரி பேசுற மாதிரியா பேசுறாரு?
ஆமாம்.
மல்யுத்த வீரர்கள் வீதியில் போராடுவது நாட்டின் நற்பெயரை பாதிக்கும் PT Usha.
பாஜக எம்பி செய்த செயலினால் நாட்டுக்கு நற்பெயர் கிடைத்ததோ?
இதோ வந்துட்டேன். விருது Annamalai க்கே கொடுத்துடலாம்.
ம்
Annamalai பதில் சொன்னாரு, ட்விட்டர் மூலியமா பதில் சொன்னாரு, ப்ரெஸ் மீட்லேயும் வந்து பதில் சொல்லியிருக்காரு. பட் அவருடைய மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னா, இப்போ நான் என்ன சொல்றதுங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதுக்கெல்லாம் முட்டையே கொடுக்க முடியாது அவர்னால.
ம்
ஏன்னா திரும்பவும் தமிழ் தாய் வாழ்த்து அங்கே பாடப்படவில்லை. ஈஸ்வரப்பா வந்து தமிழ் தாய் வாழ்த்து சரியா பாடப்படாதனால தான் போய் நிப்பாட்டினாருன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது.
ஆமாம், ஈஸ்வரப்பா கண்டுபிடிச்சி அதை போய் நிறுத்தினாராம், சரியா இல்லைன்னு சொல்லிட்டு.
அவர் அந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் Annamalai சொன்ன அதே டைலாக் தான், தமிழ்நாடு மக்கள் ஒன்றும் ஈஸியாக ஏமாறவங்க கிடையாதுன்னு அவரே தான் சொன்னாப்புல.
ம் ம்
இதை வீடியோவில் பார்த்தாலே தெரியுது, ஈஸ்வரப்பா வந்து தமிழ் தாய் வாழ்த்து ரெஸ்ட்லெஸ் ஆகி போய் நிப்பாட்டுறாரு.
ம்
தப்பு கண்டுபிடிச்ச மாதிரிலாம் அங்கே தெரியல.
ஆமாம்.
ஆமாம், அதனால Annamalai க்கே இப்போ நான் என்ன சொல்றதுங்கிறத விருதாக கொடுத்துடலாம்.
இப்போ நான் என்ன சொல்கிறது, சொல்லுவார்.
நான் வடிவேலு சொல்லுவாப்புல இல்லை, ஐயோ மசாம சிக்கிட்டமே, இப்போ நான் என்ன சொல்றதுங்கிற மாதிரி தான் இருக்கு அவரோட ரியாக்ஷனு.
ஆ ஆமாம், இங்கே தான் அடிக்கிறாங்கன்னு பார்த்தா கர்நாடகா போனாலும் அடி வாங்கிட்டு இருக்காரு. சரி, ஓகே.
அதே விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்
அதே மாதிரி அந்த 1 year pack, 2 year pack, life time pack வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க.
ம் நன்றி.
நன்றி, வணக்கம்.